விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மழை விழுந்தது காட்டிலே ஐராமா ஐராமா.
மழை விழுந்தது காட்டிலே ஐராமா ஐராமா, கனி கனிந்தது வீட்டிலே ஐராமா ஐராமா.
பருவமழையின் பின்னணி, விஞ்ஞான ரீதியாக மழைக்காலம் உருவாகும் விதம். மழை என்பது பசுமை கொடுக்கும் பரிசு மட்டும் அல்ல, அது ஒரு அறிவியல் அதிசயமும் ஆகும். பருவமழை என்பது வெறும் மழைக்காலம் மட்டும் அல்ல, அது கடலிலும் நிலத்திலும் ஏற்படும் வெப்ப வித்தியாசங்கள் மற்றும் காற்றின் இயக்கங்களின் விளைவாக உருவாகும் ஒரு பருவ மாற்று சூழ்நிலை. இந்த காணொளியில் நாம் பருவமழை எப்படி உருவாகின்றது, அதன் பின்னணி என்ன, அதன் தாக்கங்கள் என்ன என்பவற்றை அறிவியல் பின்புலத்தில் பார்க்கலாம். வெப்ப சுழற்சி மழையின் முதல் மூல காரணம். பருவமழையின் ஆரம்பம் சூரிய வெப்பத்தின் வேறுபாடுதான். கோடையில் நிலம் கடலை விட விரைவாக வெப்பம் பெறுகின்றது. இதனால் நிலத்தின் மேல் காற்று சூடாகி மேலே எழுகின்றது. மேலும் அதன் இடத்தை நிரப்ப கடலில் இருந்து ஈரமான காற்று நிலத்தை நோக்கி பாய்கின்றது. இந்த காற்று மேகங்களை உருவாக்கி அடர்த்தியாகி மழையாக பெய்கின்றது. இந்த நிலைமையையே இந்தியாவில் தென்மேற்கு பருவமழையின் காரணமாகின்றது. இது ஜூன் மாதம் தொடங்கி செப்டம்பர் வரை நீடிக்கின்றது. இதேபோல் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு கடல் வெப்பம் நிலத்தை விட அதிகமாக இருக்கும். இதனால் வட கிழக்கு பருவமழை ஏற்படுகின்றது. இது தமிழகத்திற்கு மிகவும் முக்கியம் ஆனது. கொரியாலிஸ் எஃபெக்ட். புவி சுழற்சியால் காற்றின் இயல்பு நேராகச் செல்ல முடியாது. இதுதான் கொரியாலிஸ் எஃபெக்ட். அதாவது புவியின் சுழற்சி காரணமாக காற்று வடகிழக்கு அல்லது தென்மேற்கு திசை நோக்கி வளைந்து செல்லும். இந்த வளைவுகள் மழையை எங்கு, எப்போது, எவ்வளவு அளவில் பெய்யும் என்பதையும் நிர்ணயம் செய்கின்றன. கடல் வெப்பம் மற்றும் ஏனைய காரணங்கள். மழைக்காலத்தை பெரிதும் பாதிக்கக்கூடிய மற்ற காரணிகளில் எல் நீனோ மற்றும் லா நீனோ ஆகியவையும் குறிப்பிடத்தக்கவை.
எல் நினோ பசிபிக் கடலில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது இந்தியா போன்ற நாடுகளில் மழை குறையும். லானினோ அதற்கு மாறாக வெப்பம் குறையும் போது அதிக மழை பெய்யும். இந்த வெப்ப அலைகளால் இந்தியாவின் விவசாயம், நீர்த்தேக்க கொள்ளளவு போன்றவை நேரடியாக பாதிக்கப்படுகின்றன. அடுத்து, மழையின் தாக்கங்கள் இயற்கையின் சமநிலையா, சவாலா? மழை என்பது ஒரு வரம். ஆனால் ஒரு சில நேரங்களில் அது கேடாகவும் மாறும். அதிக மழை, வெள்ளம், இடியுடன் கூடிய மழை, நிலச்சரிவுகள் போன்ற பேரழிவுகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் மழை இல்லாததால் வறட்சி, பயிர் சாகுபடியில் பாதிப்பு, நீர் பற்றாக்குறை போன்றவையும் ஏற்படுகின்றன. அதனால்தான் இன்று பருவ மழையை நுண்ணியமாக கணிக்க விண்வெளி செயற்கைக்கோள்கள், தரைநிலை வானிலை ஆய்வுகள் போன்ற தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. முடிவாக, பருவமழை என்பது வெறும் இயற்கையின் ஒரு நிகழ்வு அல்ல, அது பல விஞ்ஞான காரணிகள் சார்ந்த ஒன்றாகும். இதை நன்கு புரிந்து கொள்வதன் மூலம் நம்மால் விவசாய திட்டமிடல், நீர்வள மேலாண்மை, பேரிடர் கணிப்புகள் போன்றவை செயல்படக்கூடியதாகிவிடும். மழை என்பது மந்திரம் அல்ல, அது ஒரு அற்புதமான அறிவியல். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.